அதுக்குரிய தடுப்பூசியெல்லாம் இருக்குது. கிளாமிடியா இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது தான் அந்த கர்ப்பப்பை வாயில் கிரானிக்காக தொடர்ந்து புண் வர்றதுனால புண்ணு வந்து திரும்ப அது வந்து கேன்சராக மாறுது. அந்த திரும்ப திரும்ப புண்ணு வராமல் இருக்க அந்த கிளாமிடியா கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தடுப்பூசி இருக்குது. அதை வந்து அது ஒரு பாக்டீரியா, அது தடுக்கிற தடுப்பூசி வந்து கைனகாலஜிஸ்ட்டை கேட்டால் மகப்பேறு மருத்துவ நிபுணர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட கலந்து ஆலோசனை பண்ணால் நீங்கள் அதை போட்டுக்கலாம். கொஞ்சம் பெரிய சென்டர்களில் இருக்கும் அந்த தடுப்பூசி. அந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடிய தடுப்பூசி. அது இன்ஃபெக்ஷன்னால் ரிப்பீட்டட் இன்ஃபெக்ஷன் வர்றதுனால அந்த பிறப்பு உறுப்பு வந்து அந்த குழந்தை பேர் வரும்போது டேர் ஆயிரும், கிழிச்சிக்கிட்டு தான் வரும். ஏன்னா தலை பெருசாக இருக்குல்ல, அப்போ எவ்வளோ தான் அது எக்ஸ்பேண்ட் ஆனாலும் டேர் ஆகும், சர்வைக்கல் டேர் வரும். அப்படி வர்றவங்களுக்கு அதில் வந்து திரும்ப திரும்ப இப்போ குழந்தை பேர் வரும்போது அது அதில் புண்ணு, சின்ன சின்ன புண்ணு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது இந்த வைரல் இன்ஃபெக்ஷன் கிளைமீடியா அந்த வைரஸுக்கு தடுப்பூசி இருக்குது, அது போட்டுக்கலாம். ஒரு ஏஜுக்கு அப்புறம் தான் வரும் பொதுவாக. மாதவிடாய் நின்ன பிறகு தான் வரும். மாதவிடாய்க்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா இந்த இன்ஃபெக்ஷன் வந்து ரொம்ப நாளாக கிரானிக்காக இருந்து இருந்து, கிரானிக்குன்னா நாள்பட்ட ஒரு புண்ணு, அது இருந்து இருந்து வரும்போது அது கேன்சராக மாறுது. ஒரு நாள்பட்ட புண்ணு இருக்கும்போது அதில் நிறையா வளர்சிதை மாற்றங்கள் நடக்குது. அந்த செல் டிவிஷன்லாம் நிறைய வருது. நிறைய டிவிஷன் வரும்போது அதில் ஒரு செல் டிவியேட் ஆகி கண்ட்ரோல் இல்லாமல் போச்சுன்னா அது கேன்சராக மாறிடும். அதனால் ஹெல்த்தி இண்டிவிஜுவல்ஸ் போட வேண்டியதான் தடுப்பூசிங்கிறது. எந்த ஏஜ்லேயும் போட்டுக்கலாம். இது வரைக்கும் அந்த கேன்சர் இது வராதவங்க யார் வேணாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. ஏஜ் லிமிட் கிடையாது. அது வராமல் தடுக்க போகிறோம், அவ்வளோதானே. ஹெல்த்தியாக இருக்கவங்க தான் போடணும். நார்மலாக உள்ளவங்க எந்த ஏஜ் லிமிட்லேயும் போடலாம். ஏன்னா நிறைய முத்தமிழ் சார் சொன்னாங்களே, அது ஆஃப்டர் மெனப்பாஸ் தானே நிறையா கேன்சர் வருதுன்னு கேட்டாங்கல்ல. அதனால் ஏஜ் லிமிட் தாண்டி இருக்கிறது நல்லதான். நீங்கள் தடுப்பூசி போடணும். அது கைனகாலஜிஸ்ட்டை பார்த்து நீங்கள் கன்சல்ட் பண்ணி போட்டுக்குங்க. அந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்குரிய தடுப்பூசின்னு கேட்டிங்கன்னா அது அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. கைனகாலஜிஸ்ட் அவங்க ப்ராக்டிஸில் தான் அது வரும். ஏன்னா ஜென்ஸு ஜென்ரல் ப்ராக்டிஸு மற்ற செக்ஷனில் வந்து அந்த தடுப்பூசி யாரும் வந்து கேட்டு போட மாட்டாங்க. அவங்ககிட்ட தான் லேடிஸ்கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது அவங்க அதை சஜஸ்ட் பண்ணாங்கன்னா போட்டுக்குவாங்க.